இந்தியாவில் சில இனக்குழுக்கள் மலை என்ற சொல்லை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. சில இனக்குழுக்கள் வந்து மலைன்ற பேரை அதை அடிப்படையாக வச்சு வரும். அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மால் பஹாடியா அப்படின்னா அந்த அந்த இனக்குழு வந்து எங்கே இருக்குது அப்படின்னா ஜார்க்கண்ட். மலை அரையன் அப்படின்ற இனக்குழு வந்து மேற்கு தொடர்ச்சி மலைகள் கேரளம். அடுத்து மலைக்குறவன் அப்படின்ற இனக்குழு அப்படின்னு அப்படின்ற இனக்குழு வந்து எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா நெடுமங்காடு கேரளம். அடுத்து மலை மூத்தன் அப்படின்னா எர்நாட்டு கேரளம். மலை பணிக்கர் அப்படின்னா வட கேரளம். மலையன் அப்படின்ற இனக்குழு வந்து பாலக்காடு கேரளம். அடுத்து மலை வேடான்றது இடுக்கி கேரளம். மலையரு அப்படின்றது தட்சிண கன்னடா கர்நாடகம். எல்லாமே வந்து கேரளாவை சேர்ந்தது மேக்ஸிமம் இருக்கும். மால் பஹாடியா மட்டும் ஜார்க்கண்டு, மலையருங்கிறது தட்சிண கன்னடா, அது கர்நாடகம். ரெண்டு மட்டும் தான் மாறும், ஒன்று ஜார்க்கண்டு ஒன்று கர்நாடகா. இதுக்கு ஷார்ட்கட் இருக்குது சொல்கிறேன். இது வந்து கொஞ்சம் நமக்கு கன்ஃபியூஸ்டாக இருக்கும், எது எதுக்கு வரும் அப்படிங்கிறது. இந்த ஷார்ட்கட் போட்டு படிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஞாபகத்தில் நிற்கும். ஓகே, இப்போ நம்ம ஷார்ட்கட்டுக்குள்ளே போயிடலாம். மால் பஹாடியா வந்து அந்த இனக்குழு வந்து ஜார்க்கண்டா. அப்போ இதுக்கு ஷார்ட்கட் வந்து மாலில் ஜார் வாங்கணும், மாலுக்கு போய் தான் நீங்கள் ஜார் வாங்கணும். அப்போ மால் பஹாடியா ஜார் வாங்கணும் அப்படின்னா வந்து ஜார்க்கண்டு. மற்றதெல்லாமே மலை மலை அப்படின்னு தான் வரும். மலையன், மலை அரையன், மலைக்குறவன் இந்த மாதிரி தான் வரும். மாலுங்கிற வார்த்தை இதுக்கு தான் வரும். அப்போ மால் பஹாடியா அப்படின்னா ஜார்க்கண்ட், மாலில் ஜார் வாங்கணும். அடுத்தது மலை அரையன் மேற்கு தொடர்ச்சி மலைகள் கேரளமா. இதுக்கு ஷார்ட்கட் வந்து கேரளாவில் மேற்கு சைடு தான் அரைவாங்க அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதாவது கேரளாவில் மேற்கு சைடில் அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலை, அரைவாங்கன்னா மலை அரையன். ஓகேவா, அந்த இனக்குழு. ஜஸ்ட்டு வந்து இது ஒரு ஷார்ட்கட். ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணுறீங்க, மேற்கு சைடில் நிற்க வச்சு அரைவாங்க அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா அங்கே கரெக்டாக உங்களுக்கு ஆன்சர் அடிச்சிடலாம். அடுத்து வந்து மலைக்குறவன் நெடுமங்காடு கேரளமா. இதுக்கு என்ன ஷார்ட்கட் அப்படின்னா வந்து மலைக்குறவர்கள் வந்து நெடுமரம் வச்சுருப்பாங்க கேரளாவில். ஓகேவா, மலைக்குறவன் அப்படின்ற இனக்குழு வந்து நெடுமரம், நெடுமரம்னா நெடுமங்காடு எங்கே வச்சுருப்பாங்க கேரளாவில், அவ்வளோதான். அடுத்து வந்து மலை மூத்தன். மலை மூத்தன் வந்து எர்நாட்டு கேரளமா. மூத்தோன் கேரள நாட்டுக்கு தேவை. இப்போ வந்து மூத்தவர்கள், அதாவது முதியோர்கள், அவங்கெல்லாம் வந்து ஒரு நாட்டுக்கு தேவையில்லை, அப்போ தானே நாடு நல்லாயிருக்கும். அப்போ வந்து மூத்தோன் கேரள நாட்டுக்கு தேவை. மூத்தோன் அப்படின்னா மலை மூத்தன், கேரள நாட்டுக்குன்னா கேரளம், நாட்டுக்குன்னா எர்நாட்டு. ஓகேவா, மலை மூத்தன் எர்நாட்டு கேரளம், அவ்வளோதான். அடுத்து வந்து மலை பணிக்கர் வட கேரளமா. இந்த இனக்குழு வட கேரளமா. இதுக்கு வந்து கேரள வடையில் பணியாரம் செய்யலாம். அது எப்படி கேரள வடையில் பணியாரம் செய்யலாம்? அது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தானே இருக்குது. இது வந்து ஒரு ஷார்ட்கட் தான். கேரள வடையில் பணியாரம் செய்யலாம் அப்படின்னா வட கேரளம், கேரள வடையில் அப்படின்னா வட கேரளம். பணியாரம் செய்யலாம் அப்படின்னா வந்து மலை பணிக்கர். ஓகேவா, பணியாரத்தை வந்து நான் பனி அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மலை பணிக்கர். அடுத்து வந்து மலையன் வந்து பாலக்காடு கேரளம். ஓகேவா, இது வந்து மலையின் பாலத்தில் தான் கேரளா இருக்குது. ஓகேவா, மலையின் பாலத்தில் தான் கேரளா இருக்குது. மலையன் அப்படிங்கிறது இனக்குழு, மலையின் பாலத்தில், அப்போ மலையன் பாலத்துலனா பாலக்காடு, மலையின் பாலத்தில் என்ன இருக்குது? கேரளா இருக்குது. அப்போ மலையன் பாலக்காடு கேரளம், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அடுத்து வந்து மலை வேடா இடுக்கி கேரளம். அது இதுக்கு வந்து ஷார்ட்கட் என்னென்னா, மலையில் நின்றுக்கிட்டு ஒருத்தன் வாடான்னு கூப்பிட்றான்னா இடுப்பு உடஞ்சிரும். எங்கே அப்படின்னா வந்து கேரளாவில். ஓகேவா? ஏன்னா வந்து மலைன்னா உங்களுக்கு பயம்னு வச்சுக்கோங்க. மலையில் நின்றுட்டு வாடான்னு கூப்பிட்றான், அங்கேருந்து நம்மளும் விழுந்துட்டோம்னா வந்து இடுப்பு உடஞ்சிரும் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இடுப்பு உடஞ்சிரும்னா இடுக்கி எங்கே அப்படின்னா கேரளாவில். ஓகேவா? ஜஸ்ட் ஒரு ஷார்ட்கட்டு உங்கள் ஆன்சர் நினைவில் நிற்கிறதுக்காக தான், மற்றபடி எந்த வயலன்ஸும் கிடையாது. அடுத்து வந்து மலேரு. மலேருனா வந்து தட்சிண கன்னடா கர்நாடகம். ஓகேவா? இந்த கடைசி ஷார்ட்கட்டு பாருங்கள். கர்நாடகாவில் மலையில் ஏறி தட்சிணமூர்த்தியை பார்க்கணும். ஓகேவா? அவ்வளோதான். கர்நாடகாவில் மலையில் ஏறி, மலையில் ஏறினா மலேரு. ஓகே, அது இனக்குழு. தட்சிணமூர்த்தியை பார்க்கணும் அப்படின்னா தட்சிண கன்னடா. எங்கே? கர்நாடகாவில். ஓகேவா? கர்நாடகாவில் மலையில் ஏறி தட்சிணமூர்த்தியை பார்க்கணும். இது நீங்கள் வந்து சைடில் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ ஞாபகம் இருக்க மாதிரி இருக்கும், அப்புறம் மறந்துடும். இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.